ததர ததர நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாரோ வாசல் திறவதார் மாற்றமும் தாரோ வாசல் திறவதார் நாற்றதுழாய் முடி நாராயணன் நம்மார் நாற்றதுழாய் முடி நாராயணன் நம்மார் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாய் வீழ்ந்த கும்பகரணனு கூற்றத்தில் வாய் வீழ்ந்த கும்பகரணனு தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தனோ தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தனோ ஆற்றனந்தலுடையாய் அருகலமே ஆற்ற நந்தல் உடையாய் அருங்களமே. தேற்றமாய் வந்து தீரவேலோர் எம்பாவாய். தேற்றமாய் வந்து தீரவேலோர் எம்பாவாய். ஆ ஆ ஆ.
பாகவதோத்தமர்களுக்கான திருப்பள்ளி எழுச்சியே திருப்பாவை. இருக்கு ஒரு திருப்பள்ளி எழுச்சி, அதற்கு தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சி. அது பகவானுக்காக பாடிய திருப்பள்ளி எழுச்சி. இது பாகவதோத்தமர்களுக்காக, இது பாகவதோத்தமர்கள் ஸ்பெஷல். இந்த திருப்பள்ளி எழுச்சியில் ஒவ்வொரு பாசுரத்திலும், முக்கியமாக ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினஞ்சாவது பாசுரம் வரை ஒவ்வொரு பாசுரத்திலும் ஆண்டாள் ஒரு பாகவதோத்தம ஸ்திரீயை துயில் எழுப்புகின்றாள். அந்த கிரமத்தில் ஒரு இந்த ஆறு ஏழு எட்டு இவாள்லாம் கொஞ்சம் வாதம் பண்ணக்கூடிய பெண்கள். எட்டாவது பாசுரத்து பெண்ணு நிஜமாவே தூங்கிட்டு இருந்தா. ஒன்பதாவது பாசுரத்தின் பெண் சாதாரணமாவே நன்னாவே தூங்கிட்டு இருந்தா. அதனாலதான் அம்மாவை விட்டு பிரார்த்தித்தாள் மாமி. இந்த பத்தாவது பாசுரத்து பெண்ணுக்கு நல்ல தூக்கமே, கூட பக்கத்துல யாரும் இல்லை. அந்த பெண்ணை எங்கனே எழுப்புகின்றாள் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்து. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்று, எதை நோற்று?
பாவை
பாவை நோன்பு நோற்று. அதனால பாவை நோன்பு இருந்து, இது ஒரு விரதம். இந்த விரதத்தை பாகவதம், ஸ்ரீமத் பாகவத காலத்துல அந்த தசமஸ்கந்தத்துல என்ன விரதம்னு சொல்றாங்க? காத்தியாயனி விரதம். இப்ப அந்த விரதத்தை இங்கு ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக நினைத்து அங்கிருக்கக்கூடிய பெண்களை வந்து ஒரு ஆயர் பெண்களாக பாவித்து தன்னையும் ஒரு ஆய்ப்பெண்ணாக நினைத்து ஆண்டாள் பாடுவதுதான் திருப்பாவை. இதுல என்ன சொல்றா ஆண்டாள்? நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்று சுவர்க்கம், உயர்ந்து இருக்கக்கூடிய ஸ்வர்க்கத்தை. சுவர்க்கம்னா என்ன?
பகவான் இருக்கக்கூடிய.
பகவான் இருக்கக்கூடிய இடம் ஸ்வர்க்கம். அப்படின்னு அஹ், தர்ஷன் நீ சொல்லு.
ரெண்டு, ஒன்று அந்த அமராவதி பட்டணம் ஸ்வர்க்கம், இல்லைன்னா சுவர்க்கத்தோட வைகுண்டத்தையே ஸ்வர்க்கம்னு எடுத்துக்கலாம்.
சரி, அப்படின்னா இப்ப இந்த இடத்துல ஆண்டாள் எதை சொல்லியிருப்போம்?
வைகுண்டத்தை சொல்லி
வைகுண்டத்தை சொல்லியிருக்கலாம். அப்ப வைகுண்டம் புகுவது, அந்த வைகுண்டம் புகுவது மன்னவர் விதி, அந்த வைகுண்டத்துக்கு போறதுக்கு என்ன வேணுமா இருக்கும்? கிருஷ்ணானுபவம் வேணுமா இருக்கும். இந்த ஒன்பதாவது பாசுரத்தில் இருக்கக்கூடிய பெண் எப்படி பகவானிடத்தில் ஆழுங்கால் பட்டிருந்தாளோ அதுபோலே இவளும் கிருஷ்ணானுபவத்தில் திளைத்திருந்தாள். அந்த கிருஷ்ணானுபவத்தில் திளைத்திருக்கக்கூடிய இந்த பெண் ஸ்வர்க்கத்துக்கு போயிருப்போம் அப்படின்னா மனசளவுல வைகுண்டத்திலேயே இருப்போம். அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோம்பு நோற்று கிருஷ்ணானுபவத்தால் வரக்கூடிய ஸ்வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். அம்மனாய்ன்னு சொன்னா தலைவியேன்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல லீடர். எப்படி இந்த இந்த என்ன இந்த கேங்குக்கெல்லாம் தாதா அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி வந்து தாதின்னு சொல்லிட முடியாது. அதனால அம்மனாய் அப்படிங்கிறார். அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ. எந்த ஒரு பதிலும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிறே. இப்போ வந்து சர்வேஷ் நீ பதில் சொல்ற இல்லையா, அந்த பொண்ணு சொல்லலை. அதனால இந்த இடத்துல சொல்றா மாற்றமும் தாராரோ, ஒரு பதில் கூட சொல்லாத பெண்ணே. நான் இத்தனை நாள் கூட்டுட்டு இருக்கேனே, ஆஹா ஓஹோன்னு காலங்காத்தால நாலு மணிக்கு வந்து கதவை தட்டி பேசிட்டு இருக்கேனே, மாற்றமும் தாராரோ, ஒரு மறுவார்த்தை சொல்ல மாட்டியா, மாற்றமும் தாராரோ. வாசல் திறவாதார், அந்த வாசற் கதவை திறக்காமல் இருக்கக்கூடிய பெண்ணே. நான் இத்தனை நாள் வந்து உன் காதுல விழுந்து புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு கேட்டு இருந்தியான்னு இத்தனை நாள் கதவை திறந்திருப்பேன். அதனால மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். யாரும் நம்ம பாட போறோம்? சாதாரணமா நான் எழுப்பிட்டு வா ரெண்டு பேரும் போய் ஒரு ஏதாவது ஐஸ்கிரீம் கடை சொல்ல, பேர் ஏதாவது ஐபேக்கோ, நீ என்ன இது, நீ ஏதாவது சொல்லு, Baskin Robbins.
I back. Baskin Robbins.
சரி, பாஸ்கின் ராபின்ஸோ ஐபேக்கோவோ போயிட்டு நம்ம எல்லாரும் ஐஸ்கிரீம் காலங்காத்தால சாப்பிட்டுட்டு வரலாம்னு நீ சொல்லலாம். மார்கழி மாசத்துல காத்தால நாலு மணிக்கு எழுந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சொல்றியே, அசடே நீ சொல்லியிருக்கலாம். ஆனா நான் அதுக்காக உன்னை கூப்பிடலையே, எதுக்காக கூப்பிட்டுருக்கேன்? நாற்றத்துழாய் முடி நாராயணன். நாற்றத்துழாய் முடி, துழாய், துழாய்னா என்ன?
துளசி.
துளசி. நாற்றத்துழாய், நாத்த அடிக்கக்கூடிய துளசி என்னது?
நறுமணம்
வாசனை. தமிழ் மொழியில் நாற்றம் என்று கூடினால் கந்தம்னு அர்த்தம். நல்ல வாசனை. அதனால கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ தான் ஆண்டாளுடைய பாசுரம். அதனால நாற்றத்துழாய்முடி நாராயணன், நல்ல சுகந்தம் வீசக்கூடிய அந்த துளசியை தரித்திருக்கக்கூடிய நாராயணன். இதுக்கு ரெண்டு மூணு இடங்கள் நம்ம சொல்லலாம். ஆழ்வாரே என்ன சொல்றார், பெருமாள் அந்த துழாயை துளசியை தரித்ததற்கு காரணம் என்னன்னா, அவருக்கு துளசினா அந்த விருந்தைனா அவ்வளவு ஒரு ஒரு ஈடுபாடாம்.
இது ருக்மிணியின் சரித்திரத்தில் பெருமாள் வந்து துளசி மாலை தரிச்சுன்னு வந்தார். துளசி மாலை தரிச்சுன்னு வரும்போது அந்த துளசி கந்தத்தை முகர்ந்தே ருக்மிணிக்கு தெரிஞ்சு போயிட்டு தான் பெருமாள் வந்துட்டு இருக்காருன்னு. அந்த மாதிரி பெருமாளுக்கு இன்னைக்கும் திருமஞ்சன காலத்துல அவருக்கு நன்னா அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் போட்டு கடைசியில அந்த துளசி மாலையை தரித்திருப்பார். சத்தியம் பண்றதுக்கு ஜீவாத்மா நீ என்னுடையவன் அப்படிங்கிற ஒரு கருத்து. பெருமாள் ஜீவாத்மாவை பார்த்து நீ என்னுடையவன் சொல்ல, ஜீவாத்மா சே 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 நான் என்னுடையவன் தான், நான் உன்னுடையவன் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தாலாபம் யாராவது ஸ்லோகமா எழுதியிருக்காளா? பராசர பட்டருங்கிற மகான் திருமஞ்சன கட்டியத்துல எழுதியிருக்கார். துவம் மே ஹம் மே குதஸ்தம் எதிக நிகதிதம் வேதமூல பிரமாணாத்துன்னு பெருமாளுக்கும் அவனுக்கும் ஜீவாத்மாக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை வார்த்தாலாபத்தை எடுக்கிறார். அதே மாதிரி இந்த இடத்துல நாற்றத்துழாய் முடி நாராயணன், ஏற்கனவே நாராயண சப்தம் வந்திருக்கு,
நாராயணேன
வெரி குட். அதனால Narayanan மூர்த்தி ரெண்டு, இது மூணாவது நாராயணன் வந்திருக்கு.
Narayanan Murthy.
பறைங்கிற வார்த்தையும் நிறைய இடத்துல வரும். அதனால நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால், அப்பேற்பட்ட சுவாமியை நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியன் ஆள். ஆளுங்கிற சப்தம் முதல் பாசுரத்திலே வந்திருக்கு இல்லையா? ஆள்னா ஆச்சரியத்தோட அவர் மோட்சத்தையும் கொடுப்பார். ஆனா இந்த இடத்துல அந்த குழந்தைகளை பார்த்து மோட்சம்னு சொல்ல முடியாது. அப்ப என்னன்னு சொல்லணும்?
வாத்தியம்.
வாத்தியம், பறைங்கிற வாத்தியத்தை கொடுத்தாருன்னு சொல்லணும். நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால். அப்ப அந்த பெண்ணுக்கு இது ரொம்ப கதையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போல, நிறைய கதையெல்லாம் கேட்போம். அதனால அவளுக்கு வந்து ஏற்கனவே ராமாயணம் எல்லாம் டிவியில சீரியலா பார்த்திருக்கா, என் டி ராமராவை பார்த்திருக்கா, ராமரையே பார்த்திருக்கான்னு வச்சுக்கோ. இதெல்லாம் பார்த்தோம்னா அவளுக்கு ஒரு கதை சொல்லணும். அப்போ சொல்றா வெளியில இருக்கக்கூடிய ஆண்டாள், எனக்கு என்னவோ நீ இன்னும் பதில் சொல்லலை, கதவை திறக்கல, நான் என்ன கேள்வி கேட்டாலும் ஒரு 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 அக்னாலஜ்மெண்ட் கூட பண்ணலை. அதனால இதுலேருந்து எனக்கு தெரிய வருது என்னன்னா, ஒருவேளை அன்னைக்கு ராமனால் தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணன், ஏன் ரோஷன், கும்பகர்ணன் நல்லவனா கெட்டவனா?
நல்லவன். He tried to advise Ravana.
நல்லவன் தான் sir.
Ah
he try to advise Ravana, ஹிதோபதேசம் பண்ணான். ஆனா இப்போ ராவணன்கிற வார்த்தை திருப்பாவையில வருதோ?
தென்னிலங்கை கோமானே
தென்னிலங்கை கோமான், கோமான் தான் வருது, கிங் ஆஃப் லங்கான் வருது, பேர் வரல. ஏன்னா ஆண்டாளுக்கு ராவணனை கண்டாலே பிடிக்கல. இவன் கிட்னாப்பர், யாரையும் கிட்னாப் பண்ணியிருக்கான் இன்னொரு ஒய்ஃபை, அவனுடைய பேர்லாம் சொல்ல மாட்டான். I will not say he's Ravanan. அப்ப இப்போ சர்வேஷ் லாலிபப்புங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, அது எப்படி சொல்லலாம்?
இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு குச்சியிலும் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உருண்டை.
ஆஹ் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படின்னா லாலிபப்புங்கிற வார்த்தையை நான் வாயை திறந்து சொல்லலை இல்லையா? அந்த மாதிரி இவன் என்ன சொல்றா, ராவணனை வந்து தென்னிலங்கை கோமான்கிறான். ஆனா கும்பகர்ணனை வாயை திறந்து வார்த்தை சொல்றா. என்ன அவன் ராமனோட யுத்தம் செய்திருந்தாலும் அண்ணாவான ராவணனுக்கு ஹிதோபதேசம் பண்ணான். பண்டொரு நாள், அன்னைக்கு ஒரு நாள். சரி, இப்ப திருப்பாவை என்னைக்கு பாடப்பட்டிருக்கு? ஆண்டாள் எப்ப பாடினா? ஆஹ் எப்ப இந்த மார்கழி, போன மாசமா, போன வருஷம் மார்கழியில பாடினால எப்ப பாடினா?
அப்படின்னா நமக்கு என்ன சொல்றோம்? பண்டொரு நாள், அன்னைக்கு ஒரு நாள்னு ஆண்டாள் காலத்தை சொல்றோம். ஆண்டாள் என்ன சொல்றா ராமாயணத்தை? பண்டொரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னா அப்படின்னா நம்ம ராமாயணத்தை சொல்லும்போது பண்டு பண்டு ஒரு நாள்னு சொல்லணும். ஏன்னா இப்ப அவளுக்கு நமக்கு திருப்பாவை பண்டு, திருப்பாவைக்கு ராமாயணம் பண்டுன்னா நமக்கு ராமாயணம் பண்டு பண்டு. அதனால பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த, கூற்றம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
திரள் திரள் டீம், ஐ மீன் யுத்தம், வார், யுத்தம்.
யுத்தத்தின் யுத்தத்தின் வாய் விழுந்த, அந்த யுத்தத்தில் இருக்கக்கூடிய யமதேவதைக்கு வாய் விழுந்த, அதுல தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணனும் போறதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணிட்டான்னா பெரிய சொத்தை தூக்கி கொடுத்துட்டான். ராமரை பார்த்து வாப்பா ராமா இங்க பிடி தூக்கத்தை அப்படின்னு தூக்கி கொடுத்துட்டான். ராமன் சொன்னார், இப்ப எங்கிட்ட நீ தூக்கத்தை கொடுத்துட்டியானா நான் என்ன பண்றது, நான் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு ஒரு பிக் போர்ஷனை வந்து ஆண்டாள் காலத்துல அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கும்போது ninety nine percent
Ninety percent, ninety nine
தொண்ணூத்தி எட்டு
தொண்ணூத்தெட்டு கொடுத்துட்டாள். சரி, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போது தொண்ணூத்தெட்டுன்னு வச்சுக்கோ, உனக்கும் அவனுக்கும் நடுவில் வச்சுக்கலாம்.
இல்ல சாமி தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூத்தொம்போது தானே, சரி இப்போ ஒரு மார்க் இன்க்ரீஸ் பண்ணிடலாம். தொண்ணூத்தொம்போது சதவீதம் தூக்கத்தை வந்து எந்த பாசுரத்தை பெண்ணுக்கிட்ட கொடுத்தா?
பத்தாம்
பத்தாம் பாசுரம் பெண்ணுக்கு கொடுத்தா. அந்த தூக்கத்தை தூக்கி பத்தாவது பாசுரத்தை பெண்ணுக்கிட்ட கொடுத்துட்டா. அப்ப ராமர் சொன்னார், ஒரு பர்சன்ட்டை யார்கிட்ட கொடுக்க?
இந்த உபன்யாசம் கேட்கிற வாழ்க்கை கொடுத்துருங்க.
அதனால யாரெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களோ சர்வேஷ் சொல்றார் உங்களுக்கு எல்லாம் தூக்கத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னு. அதனால அந்த தூக்கத்தை தூக்கி கொடுத்தா. பண்டொரு நாள் குற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. ஆற்ற அனந்தலுடையாய், இந்த இடத்துல ஆண்டாள் எடுக்கும் போது ரொம்ப சோம்பலோடு கூடியவள். கார்த்தால் எழுந்த உடனே ரோஷன் எப்படி சோம்பல் முறிப்ப, சோம்பல் முறிப்பியா, இல்லாட்ட எழுந்துக்கும் போதே வால்மீகி மாதிரி எழுந்து தியானத்தை உட்காந்துருவியா,
எழுந்திருச்சு போய்
பல் தேய்ச்சிருவியா? எழுந்துக்கும் போதே அப்படியே படுக்கையில இருக்கும் போதே அப்படியே பல் தேய்ச்சிட்டு எழுந்துருவியா?
இல்ல எழுந்துட்டு.
சோம்பல் எப்படிடா முழிப்ப? சோம்பல்னா வந்து ஆஹ் அப்படிலாம் பண்ணுவான், ரொம்ப இழுத்துறாது அவன் அடிச்சிருப்பாரு. அதனால அதனால இந்த இடத்துல சொல்றா, பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, Jammu and Kashmir is like the crest jewel of India. பாரத தேசம், பாரத தாயை ஒரு உருவகப்படுத்தினால் கிரீடம் போல் இருப்பவள் ஜம்மு அண்ட் காஷ்மீர். அந்த மாதிரி எத்தனையோ ஒவ்வொரு பெண்ணும் ஆய் பெண்ணும் ரொம்ப சிறந்தவளாக இருப்பினும் அதுல அருங்கலமாய் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவள் இந்த பெண். அருங்கலமே, எங்கள் கூட்டத்துக்கு ஒரு அருங்கலமாய் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரத்தினம் போல் இருக்கக்கூடிய பெண்ணே அருங்கலமே தேற்றமாய் வந்து திற.
காலங்காலத்தால யாரோ வந்து கதவை தட்டுறான்னு வச்சுக்கோங்க, நம்ம ரிலேட்டிவே திடீர் திடீர்னு ஃபோன் வந்துடுது, hello I'm outside your door. ஐயோ நம்ம படுக்கையில் இருக்கோமே, ரொம்ப இங்கெல்லாம் வழிஞ்சு வழிஞ்சு கண்ணில் வெளியே புளிச்சையாக இருக்கு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே பக்கத்துல எல்லாம் போய் அலமெண்டு கிளமெண்டு அப்படியே நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு வேற என்ன பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ சர்வேஷ்? தலை வாரிப்ப, தலையெல்லாம் வாரிக்கொண்டு சென்டையெல்லாம் அடித்துக்கொண்டு நன்றாக ஒரு குர்தா போட்டுக்கொண்டு பல்லு தேய்க்காமலோ தேய்த்தோ ஏதோ ஒன்று போய் கதவை வந்து திறப்போம். ஆனால் இந்த பெண்ணு வந்து எப்படி திறப்பான்னு தெரியாத ஆண்டாளுக்கு திடீர்னு பயம் வந்துடுது. ஏன்னா முந்தின நாள் தான் ராமாயணம் கேட்டிருக்கா. ராமாயணத்துல வந்து லக்ஷ்மணன் கூட்ட உடனே தார வந்தா மாதிரி வந்துடக்கூடாது, தேற்றமாய் வந்து திற, நீட்டா வந்து ட்ரெஸ் பண்ணின்னு வந்து திரவேலூர் எம்பாவாய்னு ஆண்டாள் பத்தாம் பாசுரத்தின் பெண்ணினிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம். பெருமாளை நாம் பாடப்போகின்றோம், துளசி தரித்த எம்பெருமானை பாடப்போகின்றோம். அதனால சோம்பலோடு இனிமேல் இருந்து விடாதே, எழுந்துக்கோ, வரும்போது ஜாகிரதையா நல்லா ட்ரெஸ் பண்ணி நீட்டா ப்ரெசன்டபிளா வா. எப்பவுமே நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு வேஷ்டி தரிச்சாலும் அது வெள வெளையேன்னு இருக்கணும். இப்போ பார்க்குறவா ஐயோ இவ்வளோ பழுப்பு கலரா இருக்கே, நம்மளே வேணா தோச்சு கொடுத்துடலாமான்னு கேட்கக்கூடாது. அதனால நம்ம எப்பவுமே நீட்டா ப்ரெசென்ட் பண்ணணும். அலங்கார பிரியோ விஷ்ணு, பெருமாள் எப்பவுமே தன்னை நீட்டா ப்ரெசென்ட் பண்ணிப்பார். அவரளவுக்கு நம்மளால இருக்க முடியாவிடிலும் ஏதோ கொஞ்சம் பெருமாள் எதிர் வைக்க நம்ம முயற்சிக்க வேண்டும்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year two thousand twenty-four. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with w w w dot deshikadaya dot org slash books. Namaskaram.
Namaskaram Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington, between the twenty-fifth of February and the twenty-fifth of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in Saint Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.